என்னடா 20,000 ரூபாய்க்கு வீடு, நான் வீடு ஃப்ரீயாகவே தரேன்.
இப்போ வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு வாங்குறவங்க மாதம் ஒரு 7,000 ரூபாய் இஎம்ஐ கட்டி வீடு வாங்குற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே,
வீடு வாங்க முடியாதவங்களுக்கும் ஒரு வீடு, சொந்த வீடு உருவாக்கி கொடுக்கணும்.
0% வட்டியில் இவங்களே லோனை கொடுத்துருவாங்க.
ஆமாம், வட்டி குலுக்கல் முறையில் ஒருத்தருக்கு வந்து ஒரு 10 லட்சம் மதிப்புள்ள வீடு வந்து ஃப்ரீயாக கட்டி கொடுக்கும். 10 கிராம் வரைக்கும் கோல்டு கொடுக்கும். ஒரகடம் பக்கத்தில் இருக்குது, Sengalpattu, சிங்கப்பெருமாள் கோயில், வாலாஜாபாத் எல்லாத்துக்குமே ஒரு சென்டராக இருக்குது. இண்டிவிஜுவல் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி போர் போட்டு கொடுத்துருவோம், தனி செப்டி டேங்க் போட்டு கொடுத்துருவோம். அவங்களுக்கு வீடை பொறுத்த வரைக்கும் இண்டிபெண்ட்டாக தனியாக கொடுத்துருவோம் சார்.
சுற்றியும் வீடு, ரெசிடென்சியல் ஏரியாக்குள்ளே நீங்கள் வருவீங்களே,
ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே பக்கத்துலேயே 1 கிலோமீட்டரில் எல்லா வசதிகளுமே இருக்குது சார்.
நியர் தான்.
ஆமாம், புதுசாக வீடு வாங்குறவங்களுக்காக கவர்மெண்ட் பிரதம மந்திரி ஸ்கீம்னு இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணி தராங்க.
ஒருத்தர் கூட்டு வந்தார், இந்த ஊர் ஆள்.
ஓகே
அவர் மூலியமாக பார்த்தேன். பார்த்த உடனே பிடிச்சிச்சு. 3 சென்ட்டில் இடம் வாங்கியிருக்கேன்.
ஓகே, பார்த்துக்கோங்க மக்களே, சொன்ன மாதிரியே கோல்டு காயினை கொடுத்துருக்காங்க. இது பெஸ்ட்டாக உங்களுக்கு பட்டிருக்கு.
ஆமாம்,
அப்போது மக்களே பார்த்துக்கோங்க, அண்ணன் வந்து பெஸ்ட்டாக இருக்கிறனால தான் இங்கேயும் சூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த இடத்த வாங்க வரலாம் இல்லைங்க? மறக்காம
வாங்கலாம், தாராளமாக வரலாம்.
மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். அதாவது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வெறும் 20,000 ரூபா கையில் இருந்தால் உங்களுக்கு ஒரு வீடு, உங்களுக்கு ஒரு இடம் அப்படிங்கிற இடத்த போட்டிருந்தோம். நம்ம Sengalpattu கிட்ட SP கோயில் கிட்ட இடத்துல போட்டிருந்தோம். ஸோ அண்ணனை பார்த்தா கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த தடவை என்னடா 20,000 ரூபாய்க்கு வீடு, நான் வீடு ஃப்ரீயாகவே தரேன், ஒரு தங்கமே ஃப்ரீயாகவே தரேன் அப்படின்ற மாதிரி இடத்த கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, நிறைய ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. கோல்டன் இண்டியா ஹவுசிங்கில் கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பர்ண்ணே. அதாவது போன தடவை வெறும் 20,000 ரூபா கட்டினா போதுங்க உங்களுக்கு வீடு, மற்றதெல்லாம் இஎம்ஐ அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
வெறும் 20,000 ரூபா, 1 லட்ச ரூபா கொண்டு வாங்க, அப்புறம் 2 லட்ச ரூபா கொண்டு வாங்க, வெறும் 20,000 ரூபா கொடுத்தா இஎம்ஐன்னு சொன்னீங்க. இந்த தடவை அது இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி வீடு வாங்குறவங்களும் இருக்காங்க சார்.
ஓகே
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கஸ்டமருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இப்போ வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு வாங்குறவங்க மாதம் ஒரு 7,000 ரூபாய் இஎம்ஐ கட்டி வீடு வாங்குற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே, ஒரு 15 லட்ச ரூபா 1 BHK வீடு வாங்குறவங்களுக்கு 7,000 ரூபா மாதம் இஎம்ஐயில்.
7,000. ஆமாம்
ஆனால் ஓகேண்ணா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றின ஒரு டீட்டெயில் மட்டும் மக்களுக்கு கொடுத்துருங்க.
சார். நம்ம வந்து கோல்டன் இந்தியா ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் வில்லியம் பாக்கன்ற இடத்துல நம்ம இப்போ சைட்டு போட்டிருக்கோம். இங்கே வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா 15 லட்சத்துலேருந்து பண்ணித்தரோம்.
ஓகே,
டபுள் பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா 20 லட்சத்துலேருந்து பண்ணித்தரோம்.
இது எங்கண்ணா இருக்குது ஆக்சுவலாக நம்ம மேடம்? கரெக்டாக வில்லிவாக்கத்துலேருந்து வெளியே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது.
அதான் வில்லியம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில்.
ரைட்டு,
ஆமாம், ஊருக்குள்ளே இருக்குது. ஃபுல்லாகவே இந்த சைட்டு ஃபுல்லாக வீடுகள் இருக்குது.
ஓகே,
வீடுகள் சரௌண்டிங் வீடுகளுக்கு நடுவில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரைட்டு,
ஆமாம், இங்கே வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ ஒரு Chennaiயில் ஒரு வாடகை இருக்கிறீங்கனால ஒரு 10,000 ரூபா வாடகை கொடுத்துட்டு இருப்பீங்க மினிமம்.
மினிமம்.
ஆமாம், வாடகை அதே வாடகை ஒரு 7,000 ரூபாய் ஒரு ஃபஸ்ட்டு 1 இயருக்காக நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி இப்போ ஒரு வீடு வாங்க முடியாதவங்களுக்கும் ஒரு வீடு, சொந்த வீடு உருவாக்கி கொடுக்கணுன்றதுக்காக இந்த ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம். ஓகே, அது எப்படி அந்த ஆப்ஷன் ஒரு தடவை சொல்லுங்கள் ஃபுல்லாக அப்படி எனக்கு.
இப்போ வந்துட்டு ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்கன்னா ஒரு 10,000 ரூபா வாடகை கொடுத்துட்டு இருப்பாங்க.
சரிங்க.
இப்போ நம்ம வந்து அந்த வாடகையும் கொடுத்துட்டு இங்கே வீடு வாங்கி இங்கே ஷிஃப்ட் ஆகிறது ஒரு 1 இயருக்கு ரொம்ப ட்ரபிளாக இருக்கும்,
ஓகே, அங்கேயும் வாடகையை கொடுத்துக்கிட்டு இங்கே வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது இஎம்ஐ கட்டுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும்.
சிரமமாக இருக்கும்.
ஓகே,
அதனால் நம்ம ஃபஸ்ட்டு 1 இயருக்கு நம்ம வந்து 7,000 ரூபா இஎம்ஐ கட்டினா போதும். அதான் 7,000 ரூபா தவிர பேலன்ஸ் என்ன அமௌண்ட்டோ அதை வந்து கம்பெனி மூலமாக நாங்களே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
Right right. So அதாவது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பார்ட் அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் இஎம்ஐ கட்டினா போதும், மற்ற எல்லாத்தையுமே இந்த ப்ராப்பர்ட்டியே உங்களுக்கு கட்டி தர போறாரு. அண்ணனை பார்த்து வச்சுக்கோங்க.
ஆமாம்
ஆனால் புதுசாக இருக்குண்ணா, நான் கேள்விப்பட்டது இல்லையே. அது Chennai கிட்ட எப்படி இப்படி ஒரு விஷயங்களை கொண்டு வரீங்கன்னே புரியல எனக்கு இது.
சார், நம்மளும் வாடகை வீட்டிலேருந்து வந்ததுனால நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணி ஒருத்தர் வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். இன்றைக்கி வந்து வீடு வாங்குறதுக்கான பெரிய தடையாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வாடகை வீட்டிலேருந்து ஐயோ நம்மளால் ஒரு சொந்த வீடு போக முடியாதுன்ற ஒரு தயக்கம்.
சரிங்கண்ணா.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அட்வான்ஸ் வேணும், 2 லட்சம் வேணும், 5 லட்சம் வேணும், இது இருந்தால் தான் ஒரு வீட்டுக்கு போக முடியும் அப்படின்ற இது இருக்குது.
ஓகே.
அதை நம்ம வந்து உடைக்கணும். எல்லாருமே ஒரு வீடு வாங்கணும். கஷ்டப்படுறவங்க ஒரு இந்த 20, 30,000 50,000 வருமானம் இருக்கிறவங்க Chennaiயில் ஒரு சொந்த வீடு வாங்கணுன்றதுக்காக தான் நம்ம இதை பண்ணி கொடுக்குறோம்.
அது கோல்டன் இந்தியா ஹவுசிங்கில் முடியும் இனிமேல்.
கண்டிப்பாக ஏற்கனவே பண்ணியிருக்கோம் சார். ஏற்கனவே இங்கே ஒரு 300 வீடு கட்டியிருக்கிறது.
நம்ம லாஸ்ட் டைம் வரும்போதே ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இப்போ தனியாக இன்னும் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாம், புதுசாக டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் சார். இந்த புதுசாக சைட்டு போட்டிருக்கோம், பின்னாடி அந்த சைடு டெவலப் பண்ணுறோம்.
ரைட்டு,
இதனால் அவங்களவங்க பட்ஜெட்டில் நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட். இப்போ சிங்கிள் பெட்ரூம்னா ஒரு 7,000 ரூபாய் மினிமம் மாதம் கட்டணும்.
பண்ணி தரீங்க.
டபுள் பெட்ரூம்னா ஒரு 11,000 ரூபா மாதம் கட்டினா போதும்.
கட்டினா போதும்.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு 1 இயர் சார், 1 இயருக்கான சப்போர்ட்டு.
மற்றெல்லாம் நீங்கள் எவ்வளோ வந்தாலும் மற்ற நீங்கள் கட்டி கொடுத்துட்றீங்க. 1 இயர் மட்டும்
நம்ம வந்துட்டு ஒரு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகளை வசதிகளை நம்ம உருவாக்கி தரோம்.
கொடுக்குறீங்க. மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் நீங்கள் 1 இயருக்கு அப்புறம் ஸ்டெபிள் ஆகிட்டீங்கன்னா நீங்களே கட்ட ஆரம்பிச்சிடலாத.
ஆமாம் சார்.
லோன்ஸு அவர் சொல்லிட்டார், லோன்ஸ் பிரச்சனையே கிடையாது, நீங்கள் வாங்க வந்தீங்கன்னா மட்டும் போதும்.
ஆமாம்,
அதே மாதிரி கையில் ஒரு 20,000 ரூபா கொண்டு வந்தால் போதுமில்ல?
20,000 ரூபாய் ப்ளஸ் ரீசன் செலவு தான் முன்னாடி வாங்கியிருந்தோம்.
ஓகே
அதே அமௌண்ட்டு தான் சார். அதே அமௌண்ட்டை 1 லேக்காக ஃபஸ்ட்டு முன்பணம் கட்டணும்.
ஓகே,
பேலன்ஸ் வந்து நம்ம பேங்க்கில் லோன் போட்டு கொடுத்தோம். அந்த ரீசேஷன் செலவு அட்வான்ஸோட சேர்த்து ஒரு 1 லட்ச ரூபாய் முன் பணமாக கட்டணும்.
அதே ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்தி அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் சார்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஓகேண்ணா. இப்போ இங்கே வந்து நான் வந்து சுற்றி முற்றி பார்க்கும்போது எல்லாம் ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட்டு 5000, 6000, 4999 இப்படி தான் போட்டிருந்தாங்க. நம்ம ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோக்கு தரோம்?
ஆமாம் சார், நம்ம வந்து முன்னாடி 1100 ரூபா பண்ணிகிட்டு இருந்தோம்.
1100 ரூபாய்க்கா?
இன்றைக்கி வந்து 1200 ரூபாயிலேருந்து 1500 வரைக்கும் இங்கே விலை போகுது.
அண்ணா கட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் 2000 ரூபாங்கண்ணா. நீங்கள் ஸ்கொயர் ஃபீட்டே 1000 அதான் இல்லை, நான் கட்டுறதே 2000 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
இடம் சார், இடத்துக்கு.
நீங்கள் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே வெறும் 1100 ரூபா சொல்கிறீங்க இந்த இடத்துல.
ஆமாம், இடம் வந்து பார்த்திங்கன்னா 1200 ரூபா சதுரடி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
1200 ரூபாலேருந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் இடம் வாங்குறாங்க, சிபில் இருக்குது, என்னால் லோன் கட்ட முடியாது அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு நம்ம கம்பெனி லோன் பண்ணுறோம். நோ இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணுறோம்.
ஓ, நீங்களே லோனும் போட்டு கொடுத்துட்றீங்க.
ஆமாம், ஒரு கால் கிரவுண்டோட விலை வந்து இந்த 7,20,000 வருது. ஒரு 3,60,000 கட்டிட்டாங்கன்னா நான் அவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்ணிக்கலாம். ஓகே
பேலன்ஸ் அமௌண்ட் வந்து மாதம் மாதம் இஎம்ஐ கட்டலாம். ஒரு 5,000 10,000 அந்த மாதிரி அவங்களால எவ்வளோ முடியுமோ 3 இயர்ஸ் நாங்கள் டைம் தரோம்.
ஓகே.
3 இயர்ஸ்க்குள்ளே கட்டி அவங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதாவது ஒரு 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 கால் கிரவுண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு 7 லட்ச ரூபா வருதுன்னா ஒரு 3 லட்ச ரூபா மட்டும் கொடுத்துட்டு மிச்சதெல்லாம் 0% வட்டியில் இவங்களே லோனை கொடுத்துருவாங்க.
ஆமாம், வட்டி இல்லாமல், வட்டின்றதே இல்லை, 0% இல்லை, நோ வட்டி.
நீங்கள் அந்த 3 வருஷத்தில் நோ வட்டியே இல்லை, மிச்சதை அவங்க கட்டிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் நிறைய ஆப்ஷன் வச்சுருக்கேன்.
ஆமாம்
ஆனால் நான் இந்த இடத்துல வரும்போதே இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபர் ஃபெஸ்டிவல் ஆஃபர்னு பயங்கரமாக போட்டிருந்தீங்க. என்னது?
ஆமாம். இப்போ நம்மகிட்ட வந்து வீடு வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க, அந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா குலுக்கல் முறையில் ஒருத்தருக்கு வந்து ஒரு 10 லட்சம் மதிப்புள்ள வீடு வந்து ஃப்ரீயாக கட்டி கொடுக்குறோம்
அதாவது ஒரு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி கொடுத்து பார்த்துருக்கேன். வீட்டுக்கு வீடே கொடுக்குறீங்களா?
சார்.
ரைட்டு.
ஒருத்தருக்கு ஒரு நம்மளால் ஒருத்தர் ஒரு சொந்த வீடு கிடைக்குதுன்னா அதுக்காக நம்ம வந்து இது பண்ணணும்.
ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வீடு குழுக்களில் தரீங்க. ஓகே, ஒன்றுங்க.
ஆமாம் சார், அது 100 பேருக்கு கிஃப்ட்டாக கொடுக்குறோம். 100 கிஃப்ட்டுக்கு அவங்களுக்கு கொடுக்குறோம். 100 கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
100 கிஃப்ட் கொடுக்குறீங்க.
ஆமாம் சார்.
ஓகே ஓகேண்ணா. வீடு அப்புறம் என்ன கொடுக்குறீங்க?
ஒரு 10 கிராம் வரைக்கும் கோல்டு கொடுக்குறோம். சிலர் வரல வந்து பார்த்தீங்கன்னா லோன் போக வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்கள்ட்ட கையில் பணம் இருக்கும்.
ஓகே,
அவங்க வந்து அந்த பணத்தை கட்டி அவங்க முழு பணத்தை கட்டி வாங்குறவங்களுக்கு 10 கிராம் வரைக்கும் தங்கமும் ஃப்ரீயாக.
ஓ, இடத்த வந்து புக் பண்ணிட்டு ரெடி கேஷ் கொடுக்குறவங்களுக்கு கோல்டு கொடுக்குறீங்க.
10 கிராம் வரைக்கும் கோல்டு.
அது இல்லாமல் புக் பண்ணுற எல்லாத்துக்குமே நிச்சய பரிசு இருக்குது.
ஆமாம் சார், கண்டிப்பாங்க.
எந்த மாதிரி சும்மா அப்படி சொல்லுங்களேன், ஒன்று ரெண்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது.
இல்லை சார், சர்ப்ரைஸ் கிஃப்ட் தான். நம்ம இதுதான் கொடுக்குறோம் அது கொடுக்குறோன்ட்டு இல்லை.
ஓகே,
அவங்களுக்கு கோல்டு கிடைக்கலாம், வீடு கிடைக்கலாம், அவங்களோட இதுதான். அதாவது அவங்களோட முயற்சி தக்கன எங்களோட சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பாக இருக்கும் சார்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் வீடு தரேன்ட்டீங்க. அது 7,000 ரூபா கட்டினா போதும், மற்ற இதெல்லாம் நாங்கள் இஎம்ஐயை நாங்கள் ஒரு வருஷத்துக்கு கொடுத்துருவோன்ட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
குழுக்கல்ல தங்கம் வீடெல்லாம் கொடுக்குறேன்ட்டீங்கண்ணா. இதெல்லாம் ஓகேண்ணா. இங்கே நமக்கு தண்ணி வசதி, கரண்ட் வசதியிலே பண்ண.
சார், உள்ளவே லைன் எல்லாமே இபி எல்லாமே இருக்குது. தனி போர் போட்டு கொடுத்துருவோம். இப்போ ஒரு வீடு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு தனி போர், தனி மோட்ரு எல்லாமே நம்ம கொடுத்துருவோம்.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த வீட்டில் அந்த லட்சத்துலேயே தனி போரியும் போட்டு கொடுத்துறீங்க.
ஆமாம் சார், தனி போர் தான். தனித்தனி வீடு தான் சார் கட்டி கொடுக்குறோம்.
ஓகே.
தனித்தனியாக வீடுகள் கட்டி கொடுக்குறோம். இண்டிவிஜுவல் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி போர் போட்டு கொடுத்துருவோம், தனி செப்டி டேங்க் போட்டு கொடுத்துருவோம். அவங்களுக்கு வீடை பொறுத்த வரைக்கும் இண்டிபெண்ட்டாக தனியாக கொடுத்துட்றோம் சார்.
இப்போ நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு சொன்னீங்கல்ல, இதில் தண்ணி நீங்களே போர் போட்டு கொடுத்துறீங்க, செப்டிக் டேங்க் கட்டி கொடுத்துறீங்க, சம்பு இதெல்லாம் பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமாம், எல்லாமே இந்த பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணி விடுவோம்.
ஆனால் இது உண்மையாலுமே அதிசயம் என்ன.
15 லட்சம் ஒரு 15 லட்சம் 16 லட்சம் பட்ஜெட்லேயே அந்த ஆப்ஷன் எல்லாமே சேர்த்து பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, எனக்கு ஒரு 1 BHK வீடு வேணும், எவ்வளோ பண்ணி தரீங்க ஒரு டோட்டலாக ஓவராலாக?
சிங்கிள் பெட்ரூம்னா 15 லட்சத்துலேயே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு 2 BHK
2 bedroom பார்த்தீங்கன்னா வந்து 20 லட்சம் 21 லட்சம் பட்ஜெட்லேருந்தே பண்ணிடுவோம்.
21 லட்சத்துலேயே பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாமே அவர் சொல்கிறது கிரையத்தோட சேர்த்தே இவ்வளோ தான் வரும் உங்களுக்கு.
ஆமாம் சார், இடமும் வீடு சேர்த்து தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் இது. இப்போ நீங்கள் லோனு அப்படின்னு நீங்கள் ஒன்று பண்ணி தரதா சொன்னீங்கன்னா இதுக்கு ஏதாவது ப்ரொஃபைல் தேவைப்படுமாண்ணா உங்களுக்கு?
ஆமாம் சார், இப்போ வந்துட்டு ஒரு வீடு வாங்குறாங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு 15 லட்சம் வீடு ப்ளஸ் கிரைய செலவு இதோட சேர்த்து தான் நான் 16 லட்சம் சொல்கிறேன்.
சரி,
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்கம் ப்ரூஃப் இருக்கணும். ஒரு வீடு வாங்குறவங்கன்னா அவங்களுக்கு வந்து 30,000த்துக்கு மேலே மாத இன்கம் இருந்தால் தான் இப்போ பேங்க்கில் லோன் மூலமாக பண்ணி தராங்க.
ஓகே
அதுக்கான இன்கம் ப்ரூஃப் டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் கொடுக்கணும். சிபில் இல்லாமல் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. சிபில் இருந்தால் லோன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுவும் நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு நாங்கள் என்னன்றதை கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஓகே. இல்லைண்ணா இப்போ பேங்க் லோன் ஓகே, நீங்கள் ஒரு 0% பண்ணி தரேன் நீங்களே.
அதுக்கெல்லாம் எந்த இதுவுமே தேவையில்லை சார். வயசு லிமிட் இல்லை, சரிங்களா?
ஓகே
சிபில் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
ஓகே,
ஆமாம், பேங்க் ஸ்டேட்மெண்ட் தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு இன்கம் ப்ரூஃப்ன்றது எதுவுமே தேவையில்லை.
தேவையில்லை.
எங்கிட்ட லோன் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இப்போ வாங்குறாங்கன்னா ஃபுல் கேஷ் கொடுத்து வீடு வாங்கலாம், என் வீடோ இடமோ வாங்கலாம்.
சரி, ரைட்டு.
இல்லை நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னா நம்ம வந்துட்டு ஒரு 1 lakh download பண்ணிட்டு பேலன்ஸு மாதம் மாதம் EMI 7,000 11,000 அந்த மாதிரி EMI ஆப்ஷனில் வாங்கலாம்.
ஓகே, 2
இப்போ வந்துட்டு இடமா வாங்குறாங்கன்னா ஒரு 50% கட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு 50% EMIயில் கட்டி வாங்குறதுக்கும் ஆப்ஷன் பண்ணி தரோம்.
அதாவது 0% வட்டியில் சொன்னீங்களே, நோ இன்ட்ரெஸ்ட், வட்டி இல்லாத கடனில் நீங்கள் இது பண்ணிக்கலாம்,
நோ இன்ட்ரெஸ்ட், வட்டி இல்லாமல் பண்ணி தரோம். ஆமாம். இல்லை என்னால் அவ்வளோ பணம் கட்ட முடியாதுங்க, என்னால் நாங்கள் ஒரு 20,000 50,000 1 லட்சம் தான் இருக்குது, நாங்கள் வந்து மாதம் மாதம் கட்டிட்டு வரோம், மாதம் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாதி அமௌண்ட் வந்தோன்னே எனக்கு கிரையம் பண்ணி கொடுங்கன்னா அப்படி கூட நாங்கள் பண்ணி தரோம்.
அப்படி பண்ணி தரலாம்.
ஆமாம், 3 வருஷத்துக்கு நாங்கள் வந்து நோ இன்ட்ரெஸ்ட்.
ஓகே, ரைட்டு.
3 வருஷம் நாங்கள் டைம் கொடுக்குறோம். ஏன்னா இந்த அப்போ 3 வருஷத்தில் இன்றைக்கி 1200 ரூவா 1500 ரூவாய்க்கு வாங்குற சொத்து 3 வருஷத்தில் வந்து இது 2000 ரூபா ஆகிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், ஏன்னா அந்த அளவுக்கு வீடுகள்லாம் நிறைய வருது. நிறைய பேர் வீடு கிட்ட இப்போ இதையும் ஒரு நிறைய வீடுகள் 100 வீடுகள்கிட்ட புக் ஆகிருக்கு.
ஏன்னா இப்போ அவங்க நம்ம பேச பேசவே ஒரு ட்ரோன் ஷாட் பார்த்துருப்பாங்க, ஃபுல்லாக வீடு சுற்றி. அதாவது இவர் சொன்னோன்னே ஒரு காட்டுக்கு நடுவில் இருக்குன்னு நினச்சிக்க வேண்டாங்க, சுற்றியும் வீடு, ரெசிடென்சியல் ஏரியாக்குள்ளே தான் நீங்கள் வருவீங்களே.
வரும்போது இப்போ உங்களுக்கு என்ன ப்ளஸ்ன்னா, இந்த இடம் இல்லாமல் இன்னும் நிறைய லேஅவுட்ஸ். அது என்ன லேஅவுட்ஸ், இது என்ன லேஅவுட்ஸ்னா, அது என்ன எத்தனை இதிலலாம்
இந்த புதுசாக டெவலப் பண்ணுறோம். அப்படி காட்டுங்க. அப்படி இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா வீடுகள் அங்கே வந்து பிளாட்டு போட்டுட்ருக்கோம், புதுசாட்டு டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
போட்டுட்ருக்கீங்க? அது கூடிய சீக்கிரத்தில் அதையுமே கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, சூப்பர்ண்ணே.
எல்லாமே வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்ஸ் தான் பண்ணி தரோம்.
ஆனால் அதை கேட்கலான்னு நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆமாம், அப்ரூவ்டு பிளாட்ஸுங்கிறதுனால கஸ்டமர்ஸ்க்கு டாக்குமெண்ட் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும்.
டிடிசிபி ரேரா ப்ரௌட்
எல்லா சப்போர்ட்டும் நாங்களே பண்ணி கொடுத்துறோம்.
பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமாம்
ஸோ கரண்ட் இருக்குது, தண்ணி இருக்குது, இடம் இருக்குது, போர் போட்டு தரீங்களா சொல்லிட்டீங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் எப்படிண்ணா நம்மக்கிட்ட
சரி, எல்லாம் பக்கத்தில் தான் சார் இருக்குது. Hospitals, ATM, medical, school, colleges எல்லாமே பக்கத்துலேயே 1 கிலோமீட்டரில் எல்லா வசதிகளுமே இருக்குது சார்.
நியர் தான்.
ஆமாம், ஸ்கூல் பஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு போச்சு, நீங்களே பார்த்தீங்க.
இப்போ முன்னாடி பேசினீங்க, ஊர்லேயே வந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம், உள்ளே சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் எல்லாமே இருக்குது. நமக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் கூட LKG to 8th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது.
இங்கேயே இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் இங்கேயே இருக்குது.
எல்லா வசதியுமே இருக்குது சார். ஃபுல்லாக டெவலப் ஆகிடுச்சு சார். ஃபுல்லாக வீடுகள், இவ்வளோ வீடுகள் வந்துடுச்சு சார். சரிங்க,
லாஸ்ட் டைம் பண்ணும்போது கூட நான் நிறையா பார்த்தேன்னா இந்த தடவை இன்னும் அமோகமான வீடுகளை வந்துருச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சுன்னா இந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு நான் கொடுக்க போகிறீங்க?
இப்போதைக்கு இந்த மந்த்து தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்குறோம்.
ஓகே,
இந்த மந்த்துக்குள்ளே வாங்குறவங்களுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார்.
ரைட்ண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா, வேறு லெவல். ஓகேண்ணா, இப்போ நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு வீடுன்னு சொல்கிறீங்களே, 21 லட்ச ரூபாய்க்கு வீடுன்றீங்களா, 1 BHK 2 BHK, அது எனக்கு காட்ட முடியுமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சும்மா இப்போ நீங்கள் பேச பேச ஒரு மாண்டேஜ் காட்டிக்கலாமா?
பாருங்கள் சார். இப்போ வேணால் பாருங்கள் சார். உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் வீடு மாடல் காட்டுறோம், ஏற்கனவே இருக்கிறது.
ஓகே,
அது இல்லாமல் டபுள் பெட்ரூம் வீடு வேணாலும் மாடல் காட்டுறோம்.
ரைட்டு,
பாருங்கள், நம்மளை கட்டி கொடுத்துரும். கட்டின வீடே நீங்கள் அப்படியே பார்க்கலாம்.
அப்படியே பார்த்துக்கலாம். ஓகே ஓகே.
ஆமாம் சார், அது பாருங்கள் உங்களுக்கு.
ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து ஃபுல்லாக காட்டுவார், நம்ம அதுக்கப்புறம் இது பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த வீடை ஃபுல்லாக காமிச்சலாம் அவங்களுக்கு.
ஆமாம் சார்.
ஓகே, ஸோ வீடு வாங்குறதுக்கு அவங்ககிட்ட 1 லட்ச ரூபா இருந்தால் போதும். இல்லைன்னா பாதி பணத்தை கொடுத்து பாதி இஎம்ஐயாக கட்டி இது பண்ணிக்கலாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். சார் நம்ம வந்து Chennaiயில் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறது எத்தனை வருஷம் ஆனாலும் வாடகை வீட்டில் தான் சார் இருக்கணும்.
ஓகே ஓகே,
வருஷங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு ஹவுஸ் ஓனருக்கு தொல்லைன்னா அடுத்த வீட்டுக்கு போகும், அது அவருக்கு கொஞ்சம் பிரச்சனைனா அடுத்த வீட்டுக்கு போகும்.
மாறிக்கிட்டே இருக்கும்.
நமக்குன்னு ஒரு நிரந்தர முகவரி வேணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் முடியும் சார். அது வந்து கஷ்டங்கிறது இன்றைக்கி வந்து கொஞ்சம் தூரம், அவ்வளோதான் விஷயம்.
ரைட்டு
நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம இந்த சைட்டுக்கு வர்றதுன்னா அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகலாம்.
ரைட்டு,
ஆனால் இன்றைக்கி தூரம்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு இதை விட தூரத்தில் தான் போயிட்டு வீடு வாங்க வேண்டிய அவசியம் வரும்.
ஓகே. இதுவே கிட்டத்தட்ட நியர் தான், எல்லாமே நியரில் இருக்குது இந்த இடத்துல.
சரி. ஆமாம்
இதை இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டா ரொம்ப பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். முதல்ல நம்ம வரும்போது வந்து நமக்கு ஒரு அதாவது சொல்கிறது, பார்க்க பார்க்க தான் பிடிக்குன்ற மாதிரி முதல்ல வந்து பழகும்போது முதல்ல கொஞ்சம் தூரமாக தெரியும்.
ஓகேண்ணே,
ஜஸ்ட்டு ஒரு 1 மந்தில் நம்ம இடமாயிடும் சார். நம்ம வீடு, நம்ம இதுக்கு நமக்கு வசதிகள் எல்லாமே இங்கே பழகிடும். நம்ம வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சுற்றி நமக்கு நிறைய கம்பெனிஸு எல்லாமே இருக்குது. மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி நியர்பை தான், ஒரு 10 to 15 minutes.
ஓகே,
Oragadam பக்கத்தில் இருக்குது. Sengalpattu, சிங்கப்பெருமாள் கோயில், வாலாஜாபாத் எல்லாத்துக்குமே ஒரு சென்டராக இருக்குது சார்.
சென்ட்ரலில் இருக்குது. ரைட்டு,
அதனால் இது நல்ல டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது, ட்ரெயின் வசதி இருக்குது. அதனால் எல்லா வசதியுமே இருக்குது. நமக்கு வந்து இன்றைக்கி தூரம்னு பார்க்காம வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்கினீங்கன்னா நாளைக்கு நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக இருக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு சில லட்சங்களில் நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம். நீங்கள் வந்து இதை ஒரு 5-10 வருஷத்தில் இதோட மதிப்பு பல கோடியாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக. ஏன்னா 1300 ரூபாங்கிறது ரொம்ப கம்மி.
ஆமாம்,
ஆனால் ஒரு 4 வருஷத்தில் கண்டிப்பாக அது 2000 நிற்கும், 2000 3000 நிற்கும். அதெல்லாம்
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு 5-10 வருஷத்தில் 5000 ரூபாய் ஆகிடும் சார் இங்கே ஆமாம் சார், இடம் இல்லை சார்.
ஆயிரம் ஆயிரம்.
இன்றைக்கி Sengalpattu வரைக்கும் இடம் கிடையாது.
கிடையாது.
டெவலப் ஆகிட்டே இருக்குது. நம்ம வாடகையில் இருக்குது, வாடகை கொடுத்துட்டு சிட்டியில் இருந்து அந்த பொல்யூஷனில் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு அழகான இடத்துல நல்ல ஒரு வீடுகளுக்கு நடுவில் வந்து நான் இருக்கலாம் சார்.
ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சிஜன் நல்லா வரும்னு நினைக்கிறேன். நான் சுற்றியும் மரங்கள் செடி கொடிகள் தான் இருக்குது. ரைட்டா?
சூப்பராக இருக்கும் சார், நல்லா இருக்கும். எங்களுக்கே ஃபஸ்ட்டு வீடு வாங்கினவங்க வந்து கொஞ்சம் வரும்போது சிரமப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா நாங்கள் அன்றைக்கி பண்ணும்போது ஒரு 10 லட்சத்துக்கு கட்டி கொடுத்த வீடு இன்றைக்கி ஒரு 17 லட்சம் 18 லட்சம் ரூபாய் வேல்யூ போகுது.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
அப்போ கிட்டத்தட்ட டபுள் ஆகிடுச்சு ஒரு 5 இயர்ஸில்.
ஓகே
ஸோ எல்லாருமே அவங்களோட வேல்யூங்கிறது டெவலப் ஆகிருக்கு, அவங்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. சொந்தமாக ஒரு வீடு.
ஓகே.
இது இல்லாமல் மானியம் ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் கிடைக்குது.
ஓ, அதுவுமே பண்ணி தரீங்களா?
ஆமாம், கவர்மெண்ட்லேருந்து மானியம் கிடைக்குது. ஒரு புதுசாக வீடு வாங்குறவங்களுக்காக கவர்மெண்ட் பிரதம மந்திரி ஸ்கீம்னு இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணி தராங்க.
ஓகே.
அதனால் 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வந்து மானியம் கிடைக்குது.
ஸோ இது அவ்வளோதான்.
ஸோ
வீட்டுக்கு வந்தால் மட்டும் போதும்னு நினைக்கிறேன். எல்லாமே இங்கேயே கொடுத்துருவீங்க போல்.
சார், ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சு உள்ளே வந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு சின்ன முதலீடாக இருக்கும். ஆனால் நம்ம வீடு சொந்த வீடு, சரிங்களா?
கண்டிப்பாக
ஒரு குருவி கூட கூடு இருக்குது, ஒரு சிலந்தி கூட ஒரு கூடு கட்டிக்குது, சரிங்களா?
தனியாக கட்டி வச்சுருக்கோம். ரைட், ஓகே,
நம்ம நினச்சாதான் இதில் வந்து ஒரு சொந்த வீட்டுக்கு வர முடியும்.
வர முடியும். ஓகே,
ஒரு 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 ஸ்டெப்பு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். எங்களை போல் Chennai எடுத்துக்கிட்டிங்கன்னா பல லட்சம் பேர் இருக்காங்க பில்டர்ஸ், சரிங்களா?
கண்டிப்பாக.
பில்டர்ஸே லட்சக்கணக்கில் இருக்காங்க.
ஏன்னா ஏரியா ஃபுல்லாக அவங்க தான்.
ஆமாம், எங்கள் எல்லாம் அந்தளவுக்கு Chennai டெவலப் ஆகிட்டே தான் இருக்குது. இது எங்களால் முடிஞ்சது அந்த கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, சரிங்களா? இது பேசிக்காக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து உதவி பண்ணுறோம், அவ்வளோதான் விஷயம்.
ரைட் ரைட் ரைட்ண்ணே. ஆக்சுவலாக இது கிட்டத்தட்ட உதவி தான். இது வந்து லாப நோக்கம் அதெல்லாம் இல்லை, இது உதவி தான் உண்மையாலுமே. இப்போ அண்ணன் அதை பண்ணி கொடுத்துட்ருக்காரு. கண்டிப்பாக வருவாங்கண்ணே. Mr Camera Man கண்டிப்பாக பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க.
சரி சார், சார் பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.
முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி விடுங்க.
எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணி தருவோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஒரு Chennaiயில் ஒரு சொந்த வீட்டில் இருக்கணுன்றது தான் எங்களோட கனவு, லட்சியம்.
ரைட்டு
அதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு உழைச்சிட்ருக்கோம்.
ரைட்ண்ணே.
இன்னும் ஒரு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்களுக்கு வீடு கொடுக்கணும், வீடை உருவாக்கி கொடுக்கணும், அவங்க ஒரு சொந்த வீட்டில் இருக்குன்றதுக்காக நாங்கள் என்றைக்குமே துணை இருப்போம் சார்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஸோ மக்களை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம அந்த 1 BHK 2 BHK பாட்டு வந்துடலாம். நன்றி, நாங்கள் போய் பாட்டு வந்துடுறோண்ணே.
Okay sir.
அண்ணன் சொன்ன அந்த 1 BHK வீடு பாருங்கள். உள்ளே குடியிருக்காங்க. வெளியே உள்ளே அப்படியே வெளியிலேருந்தே காமிச்சிக்கலாம். 2 BHK வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், 1 BHK சைஸோட ஃபுல்லாக காட்டிடுறேன் பாருங்கள். ஸோ இதுலேயே போரு, செப்டிக் டேங்க்கு, சம்பு உங்களுக்கு எல்லாமே வந்துடுது இதில். ஸோ இங்கே பாருங்கள், பின்னாடி வரைக்கும் விண்டோ எல்லாமே வந்துடுது. எஸ், திறந்துருக்கு, வாங்க போகலாம். 1 BHK வீடு, குட்டி ஹாலு. ஓ, இங்கே பாருங்கள், ஷோகேஸ் இந்த இடத்துல வந்துடுது. இது பாத்ரூம்னு நினைக்கிறேன். ஓகே, இது பாத்ரூமு. உங்களுக்கு இங்கேயே ஒரு குட்டி பெட்ரூமு, இங்கே கிச்சன் நீட்டமாக. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு வீட்டுக்கு 2 கதவு வேணும்பாங்க இல்லைங்க. பாருங்க, அந்த சைடு போனால் கதவு அந்த சைடு போய்ட்டு வெளியே வந்துடலாம். வென்டிலேஷனுக்கு ஒரு இது சூப்பர். ஆக்சுவலாக இதுதான் அந்த 1 BHK house. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மொட்டை மாடிக்கு போகிற வழி இது. ஏங்க, 5 லட்ச ரூபாய்க்கு இந்த 1 BHK house ஒர்த்தா இல்லையா நீங்களே சொல்லிடுங்க. 2 BHK work போயிட்டுருக்கு, இருந்தால் உள்ளே போய் காட்டிடுறேன் பாருங்கள்.
அப்படியே உள்ளே போகலாமா? ஸோ உங்களுக்கு ஸ்டெப்பிங் வந்துருக்கு பாருங்க. ஹால், இது பெட்ரூம் 10க்கு 10 லாஃப்டெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. வெளியே வந்தீங்கன்னா செம்மையான சீனரிஸ் இருக்குது. நான் சொன்னேன் அந்த 1 BHK இங்கே இருக்குது பாருங்கள். ரைட்டு, கிச்சனை காட்டுறாங்க. ஒரு பெட்ரூமு. பெட்ரூம்குள்ளே வந்தீங்கன்னா இங்கேயுமே உங்களுக்கு நல்ல இயற்கை காட்சிகள் நிறைய இருக்கும். ஸோ இதான் 2 BHK house. சூப்பரில் 20 lakhsக்கு. நம்ம நேரம் நினைக்கிறேன் கரெக்டாக ஒருத்தர் புக் பண்ணிவிட்டு சொன்ன மாதிரியே வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கண்ணே, இப்போ நான் எப்படி ஃபஸ்ட் டைம் இந்த இடம் எப்படி உங்களுக்கு அமைஞ்சது?
என்னை வேற ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார், இந்த ஊர் ஆள்.
ஓகே
அவர் மூலியமாக பார்த்தேன். பார்த்தோன்னே பிடிச்சிச்சு. 3 சென்ட்டில் இடம் வாங்கியிருக்கேன். அது கிஃப்டாக ஸ்பாட் புக்கிங் பண்ணதால சார் எனக்கு கோல்டு காயின் கிஃப்டாக கொடுக்குறாரு.
ஆனால் அதை காமிச்சிருங்கண்ணா, ஏன்னா மக்களுக்கு ஒரு தடவை காமிச்சிடலாம் என்னதான் என்ன இது பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஏன்னா நம்ம வீடியோவில் சொல்லிட்டோம். ஓகே, பார்த்துக்கோங்க மக்களே, சொன்ன மாதிரியே கோல்டு காயினை கொடுத்துருக்காங்க. ரைட்டு. ஸோ இடம் வாங்கினது கொடுத்துருக்காங்க.
ஆமாம் சார்,
அவர் சொன்னதை அப்படியே கரெக்டாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரானே?
நிறைவேற்றிட்டார் sir.
Okay, super. இதுக்கப்புறம் என்ன பிளான்? வீடு கட்டுற மாதிரி பிளானா? இதுக்கப்புறம் இன்னும் 2 இடம் 3 இடம் எக்ஸ்ட்ரா வாங்க மாதிரி பிளான் ஆனது? இதில் வீடு கட்டுற மாதிரி பிளான் தான்.
வீடு கட்டுற மாதிரி பிளான் இருக்குது சார். ஆமாம் ஆமாம் சார்.
அது இவங்ககிட்டயே தான் கரெக்டுங்களா? சூப்பர், சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. சரி, எப்படி இப்போ வந்து நிறைய மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, எதனால் இங்கே வாங்குனீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
ஆமாம், நமக்கு சிங்கப்பூர் நியர்பை இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனும் கிட்டே இருக்குது. அதனால் ஒரு சில காரணத்தினால நான் இந்த இடத்துல வாங்கியிருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா, ஓகே.
ஓகே.
சரி, இப்போ நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா நாங்கள் வாங்கலாமா?
ஆமாம், கண்டிப்பாக
கண்டிப்பாக. ஏன்னா நான் கோயம்புத்தூருங்க, எங்கள் மக்கள் கோயம்புத்தூரில் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் வாங்கலாமா இங்கே வந்தா?
உங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா வாங்கி போடுங்க, ஃபியூச்சரில் ஒரு வேல்யூ வரும்.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் கம்மி ப்ரைஸில் தான் வாங்கியிருக்கீங்க கேட்டால் சுற்றி முற்றி பார்த்தீங்களா எல்லா இடத்துலையும்?
ஆமாம், எல்லா இடத்தையும் பார்த்தேன். ஒரு 20 இடம் காட்டினாங்க.
ஓகே.
எனக்கு பெஸ்ட்டாக பிடிச்சது நான் பார்த்து வாங்கியிருக்கேன்.
ஓ, அது இது பெஸ்ட்டாக உங்களுக்கு பட்டிருக்கு.
ஆமாம்,
அப்போது மக்களே பார்த்துக்கோங்க, அண்ணன் வந்து பெஸ்ட்டாக இருக்கிறனால தான் இங்கேயும் சூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த இடத்த வாங்க வரலாம் இல்லைங்க மறக்காம.
வாங்கலாம், தாராளமாக வரலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. ஸோ புது லேஅவுட்டு கூட்டு வந்துட்டீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இங்கே வந்து எக்கச்சக்கமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கே ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. இப்போ எப்படி வீடெல்லாம் இங்கே எப்போ வந்ததுங்களா அது எல்லாமே?
சார் இதான் நம்ம சைட்டு. நம்ம இப்போ முன்னாடி பார்த்தீங்களா அந்த சைட்டு இதுதான். நம்ம அதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு 5 ஏக்கரில் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே, 5 ஏக்கரில் 5 ஏக்கரில் இது ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டுருக்காங்க.
5 ஏக்கரில் இது டெவலப். ஆமாம் ஆமாம் சார்.
இதுக்கப்புறம் வரப்போகுது இது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பிளாட் சைஸ் இருக்குது சார்.
ஓ
ஆமாம், கஸ்டமருக்கு தக்கன அவங்களுக்கு இப்போ அவங்களோட பட்ஜெட் தக்கன இங்கேயே நம்ம வீடுகள் கட்ட போகிறோம்.
சூப்பர். இங்கேயும் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க.
வீடுகள் ஃபுல்லாக. ஆமாம் சார், இங்கேயே வீடுகள் கட்டி போட்டுருவோம்.
அது முடிச்சாச்சு, இன்னொன்று ஆரம்பிச்சிருக்கீங்க, அதுக்குள்ளே இன்னொன்று இன்னும் வருங்களா இந்த இடத்துல?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், இப்போ டோட்டலாக வந்து இங்கே வந்து ஒரு 35 ஏக்கர்ஸ், 35 ஏக்கர் இங்கே டெவலப் பண்ணியிருக்கோம் சார்.
இன்னும் 35 ஏக்கர். ஓகே,
ஆமாம், 35 ஏக்கர் டெவலப் ஆயிருக்கு. ஒரு 300 வீடுகள்கிட்ட இங்கே வந்துருச்சு.
இதெல்லாம் என்ன அப்ரிசியேஷன் ஆகிட்டே இருக்குது சார். நல்லா நல்லா டெவலப் ஆகிட்டே இருக்கும் சார் நம்ம ஏரியா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அவங்க இப்போ வாங்குறது இப்போ ஒரு நல்ல ஒரு தருணம்னு நினைக்கிறாங்க எடுக்கிறது.
கண்டிப்பாக சார், நல்லா தரணும். இன்னைக்கு வாங்குற விலை வந்து ஃபியூச்சரில் வந்து பல மடங்காக உயரும் சார் வந்து.
மாறும் மாறும் மாறும்.
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, அந்த மாதிரி எல்லாமே தார் ரோடு எல்லாமே டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
30 அடி 40 அடியில் இந்த சைடு ஃபுல்லாக 30 அடியாண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு.
ஓகே, 40 feet road, ரொம்ப ப்ராடான ரோடு,
அந்த ரோடு பார்த்தீங்கன்னா 40 ஃபீட் ரோடு. ஆமாம், நமக்கு வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடம் வாங்கிக்கலாம் சார். இது ஒரு ஆமாம் சார், ப்ராடான ரோடு, நல்ல ஒரு நல்ல கம்யூனிட்டியாக சூப்பராக டெவலப் பண்ணுறோம் சார்.
ப்ராடான ரோடு இது ஆக்சுவலாக பண்ணுறீங்க. ஓகே ஓகே, சூப்பர்
ஆமாம், அவங்க அவங்க பட்ஜெட் தக்கனவும் பண்ணி கொடுக்குறோம். அருமையான ஒரு சைட்டும் டெவலப் பண்ணி கொடுக்குறோம் சார்.
சூப்பர் super super.